Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ petta படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் கிளாஷ்ல அவங்க தான் மிகப்பெரிய வின்னரா வந்து வந்திருக்காங்க இப்போ. ஸோ இந்த படத்தோடைய வசூல் வந்து நம்ம சொல்லி தெரிய வேண்டியது யாருக்கும். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஆல் ஓவர் the world பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ஒரு ரெக்கார்டு இது. அதுவும் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வாசம் படம் தெலுங்குல வந்து மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கு. என்ன நடந்திருக்குனாக்கா இப்ப தெலுங்குல வந்து அந்த படம் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க விஸ்வாசம் படத்தை. ஸோ அதோட ஓப்பனிங் பாத்தீங்கன்னாக்கா வெறும் லட்சத்துல மட்டும்தான் இருக்கு, அதுவும் 50 லட்சம் கூட தாண்டல அப்படின்ற அளவுக்கு சொல்லிருக்காங்க. ஸோ அவரோட ஓப்பனிங் ஸ்டாண்ட்ஸ் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் ஹீரோ மார்க்கெட்ல 9வது இடத்துல இருக்காரு தல அஜித், ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ரஜினி சார் இருக்காரு, ரெண்டாவது பிளேஸ்ல சூர்யா இருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா விஜய் ஆண்டனி தனுஷுக்கு இருக்கிற அளவுக்கு ஓப்பனிங் கூட இல்ல அஜித் சாருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்ப அடுத்தது petta படத்தோட கலெக்ஷனுக்கு வரும். petta படத்தோட ஷேர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மாஸ் லெவல்ல இருக்கு. அதுல இப்ப லேட்டஸ்டான ஒரு தகவல் என்னன்னாக்கா செங்கல்பட்டு ஏரியால மட்டும் பாத்தீங்கன்னாக்கா petta படத்தோடைய ஷேர் மட்டுமே 1.75 கோடி ரூபாய்க்கு மேல போயிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ 2 கோடி தொடுமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. இப்ப அதுல குறிப்பா மாயாஜால்ல மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ 1 கோடி ரூபாய்க்கு கிட்ட நெருங்கி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. சோ ஒரே ஒரு மல்டிபிளெக்ஸ்ல மட்டுமே 1 கோடி ரூபாய் கிட்ட நெருங்கி இருக்குனாக்கா அதோட ஷேர், அப்ப அந்த படம் எந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு வெற்றி பெற்றிருக்கணும்ன்றது நீங்களே முடிவு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ petta படத்துடைய வசூல் பாத்தீங்கன்னாக்கா எங்கேயோ போயின்னு இருக்கு. அதே சமயம் இப்ப விஸ்வாசம் இந்த வாரம் வந்து கன்னடத்துலயும் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ண போறதா சொல்லிருக்காங்க. ஸோ அங்க வந்து அஜித் சாருக்கு வந்து ஒரு டீசென்டான ஓப்பனிங் எப்போதுமே இருக்கும். ஸோ அங்க வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைக்குமா கிடைக்காதான்றதை பொறுத்து தான் இப்ப விஸ்வாசம் படம் 200 கோடி தொடுமா தொடாதா அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கு. அதே சமயம் petta படம் 250 கோடி தாண்டி போயின்னு இருக்கு, அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ்ல கிளியரான ஒரு வின்னரா வந்து இப்ப ரஜினி சார் வந்திருக்காரு இந்த பொங்கல் கிளாஷ்ல. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.